Hi friends, welcome to V G A Samayal. இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி cauliflower kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஆறு கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கூடவே நம்ம அரை கிலோ போல் காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அப்படியே எல்லா காலிஃப்ளவரும் தண்ணியில் மூழ்கிற மாதிரி பண்ணிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். நான் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா சுடு தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கோல்டு வாட்டரில் ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதை ஓரமாக வச்சிடலாம். அடுத்து நம்ம குழம்புக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிட்டு ஒன் டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துட்டு சீரகம் மிளகுலாம் நல்லா பொரிஞ்சு வர மாதிரி வறுத்துக்கலாம். மசாலா இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா கூடவே அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதை ஒரு ஒரு நிமிஷம் போல் அப்படியே நல்லா வறுத்துக்கலாம். கூடவே அரை கப் போல் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்படியே தேங்காயில் இருக்க ஈரப்பதெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிடலாம். அதுக்கு அதே பேனையை ஹீட் பண்ணிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற மாதிரி வதக்கிக்கலாம்.
வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒன் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்படியே தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற மாதிரி வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தை ஹீட் பண்ணிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ்லாம் லைட்டாக பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பச்சை மிளகாயை சென்டரில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து போல் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோவில் வச்சுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா சேர்த்துடலாம். இதை ஒரு தடவை அப்படியே மறுபடியும் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி இதை ஒரு தடவை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் நாலு கப் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த டைமில் நீங்கள் உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி உப்பு, காரம், தண்ணிலாம் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். நம்ம அப்புறமா பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இது கூடவே காலிஃப்ளவர் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். மறுபடியும் நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இது நல்லா கொதிச்சு காலிஃப்ளவர் வெந்து வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ கரெக்டாக ஆறு நிமிஷம் போல் ஆகுது. பாருங்க, குழம்புலாம் நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. கடைசியாக இது கூடவே கொஞ்சம் போல் நறுக்குனா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை அப்படியே லைட்டாக கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட cauliflower kulambu ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இதை சாதத்தோட கலந்து ஜாலியாக சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம விஜய் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you friends.